தமிழ் விபா யூடியூப் சேனல் தோழமைகளுக்கு வணக்கம். ஒன்றே செய் நன்றே செய் அதை இன்றே செய் என்ற கபிலரின் கூற்றுப்படி இன்றைய தேர்வை எழுதுங்கள். இக்காணொலியின் முதல் 3 நிமிடம் உங்களுக்கான வினாக்கள் இடம்பெற்றிருக்கும். இறுதியாக குரல் வடிவில் விடை குறிப்பு வழங்கப்படுகிறது. இக்காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நமது தமிழ் விபா சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் தோழர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய தேர்வுக்கான விடை குறிப்புகள். முதல் வினா, யாப்பு நூல் கூறும் அசைக்கு உறுப்பாகும் எழுத்துக்கள் எத்தனை? ஆப்ஷன் சி 13. இரண்டாவது வினா, யாப்பருங்கல காரிகை கூறும் குற்றியலுகரம் எத்தனை? Option B 7. மூன்றாவது வினா, காக்கை பாணினியத்தின் வழிநூல் எது? Option A Yapparungalam. நான்காவது வினா, யாப்பருங்கல வசனம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option D Visakha Perumal Iyer. ஐந்தாவது வினா, யாப்பருங்கல காரிகையில் உள்ள மொத்த காரிகைகள் எத்தனை? ஆப்ஷன் சி 44. ஆறாவது வினா, அளவு புழுதம் என்று அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ அளபடை. ஏழாவது வினா, உயிர் அளபடை வரும் இடங்கள் எத்தனை? Option B 4. எட்டாவது வினா, காய்ச்சீர் கனிச்சீர் பெற்று வரும் அசை எது? ஆப்ஷன் சி மூவசைச்சீர். ஒன்பதாவது வினா, நாலசைச்சீர் எத்தனை? Option B 16. பத்தாவது வினா, தொல்காப்பியர் கூறும் குறளடி எத்தனை சீர்களை உடையது? ஆப்ஷன் ஏ 4 to 6. பதினோராவது வினா, அடிதோறும் தனிச்சொல் பெற்று வரும் பா எது? ஆப்ஷன் சி பஃறொடை வெண்பா. பனிரெண்டாவது வினா, 3 முதல் 4 அடியில் 5 சீர்களை பெற்று ஐந்தாவது சீர் தனிச்சொல்லாய் வருவது எது? ஆப்ஷன் டி வெளிவிருத்தம்.
13வது வினா, தொடையால் பெயர் பெற்ற ஆசிரியப்பா எது? ஆப்ஷன் டி அடிமறி மண்டில ஆசிரியப்பா. 14வது வினா, இடைப்பல குன்றுவது? ஆப்ஷன் ஏ நேரிசை ஆசிரியப்பா. 15வது வினா, ஓசையால் பெயர் பெற்ற கலிப்பா எது? ஆப்ஷன் பி வெண்கலிப்பா. 16வது வினா, எருத்தம் பிடரி கட்டுரையின் முன்னுரை என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி தரவு. 17வது வினா, பெண்ணைப் போல் அழகுபடுத்தி கொண்ட பா எது? ஆப்ஷன் சி வஞ்சிப்பா. 18வது வினா, சொல்லாகிய மருந்தால் நன்மை தர பாடுவது எது? ஆப்ஷன் பி வாயுறை வாழ்த்து மருட்பா. 19வது வினா, இயற்சொல்லால் பொருள் தோன்ற பாடுவது? ஆப்ஷன் ஏ புலன் என்ற வனப்பு. 20வது வினா, வல்லற்று வராமல் பொருளடி முதலாக கலி நெடிலடி ஈறாக பாடுவது எவ்வண்ணம்? ஆப்ஷன் பி இயைபு வண்ணம்.
எங்களோட தமிழ் விவா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.